வணக்கம், நான் ஹசீஃப், இது AranSei. தமிழகம் எது எதெல்லாம் தன்னுடைய பெருமையாக நினைக்குதோ, எது எதெல்லாம் தமிழகத்தினுடைய அடையாளமாக இருக்குதோ, இந்த அடையாளங்களை ஒட்டுமொத்தமாக துடைத்தெறியணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு கும்பல் சமீபத்தில் மேற்கொண்ட ஒரு பொய் பிரச்சாரத்தின் காரணமாக மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் பணியாற்றிய பல பத்திரிகையாளர்கள் தங்களுடைய வேலைகளை இழந்தாங்க. அவங்கெல்லாம் இப்போது வெவ்வேறு தளங்களில் பணியாற்றிட்டு வராங்க. அவர்களில் நானும் ஒருத்தன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பெயரை பயன்படுத்தி என்ற பெயரின் அடிப்படையில் என் மீது சொல்லப்பட்ட தவறான பொய்யான குற்றச்சாட்டு காரணமாக நான் வேலையை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. தொலைக்காட்சியில் பார்க்கக்கூடிய செய்தியாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் பேப்பரில் படிக்கக்கூடிய செய்தியாக இருக்கட்டும், இந்த செய்தியெல்லாம் வந்து கிடைச்சோடனே நேரடியாக செய்தியாக மாறுறது கிடையாது. இந்த செய்தியை வெளியிடுவதன் மூலமாக ஆளும் கட்சி என்ன நினைக்கும், இன்னொரு கட்சி என்ன நினைக்கும், இதன் மூலமாக விளம்பரங்கள் கிடைக்குமா கிடைக்காம போயிடுமா, இதையெல்லாம் தாண்டி அந்த நிறுவனத்தை நடத்தக்கூடிய அந்த முதலாளிக்கு இந்த செய்தியை வெளியிடுவதன் மூலமாக ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா அப்படின்ற இதையெல்லாம் பார்த்து தான் ஒரு செய்தி செய்தியாகவே மாற்றப்படுது. அப்படி இல்லாத பட்சத்தில் இதில் ஏதேனும் ஒரு வகையில் பாதிப்பு ஏற்படும் அப்படின்ற பட்சத்தில் அந்த செய்தி ஒட்டுமொத்தமாக மறைக்கப்படுது. இப்படி சென்சார் ஆகி உங்ககிட்ட வந்து சேரக்கூடிய அந்த செய்திகளை தான் நம்ம எல்லாருமே இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி எல்லா செய்திகளையும், குறிப்பாக மக்கள் எதை தெரிந்து கொள்ளணுமோ அந்த செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு நிறுவனமாக, ஒரு செய்தி நிறுவனமாக யாரால் இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை தான் வந்து ஆங்கிலத்தில் வந்து இண்டிபெண்டன்ட் மீடியா, அதாவது தமிழில் ஒரு சுதந்திர ஊடகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இந்த சுதந்திர ஊடகம்னா என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் சொன்ன அந்த விஷயம்தான். இப்போ ஒரு செய்தி வருது, அதை தாண்டி ஒரு செய்தியை மக்களுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படுது. இதை சொல்வதன் மூலமாக பல எதிர்ப்புகளை சந்திக்க நேரிடும். அரசு அந்த செய்தியை தனக்கு வந்து எதிரான ஒரு செய்தியாக பார்க்க நேரிடும். அதிகார வர்க்கம் அந்த செய்தியை தனக்கு எதிரான ஒரு செய்தியாக பார்க்க நேரிடும். இல்லாட்டினா ஒரு குறிப்பிட்ட விளம்பரம் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பும் கூட இருக்குது. அப்படின்ற எல்லா அச்சுறுத்தல்களுக்கும் மத்தியிலும் கூட அந்த செய்தி மக்களுக்கு தேவை, அதை போய் சேர்க்கணும் அப்படின்ற விஷயத்தில் உறுதியாக இருந்தது. அந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கிற அந்த ஊடகம் தான் சுதந்திர ஊடகம். AranSei அப்படின்றத ஒரு வெறும் யூடியூப் சேனலாக குறுக்கிக்காம அதை ஒரு நிறுவனமாக வளர்த்தெடுக்கணும் அப்படின்றதான் எங்களுடைய எண்ணம். அதனால் யூடியூப் சேனலோடு சேர்ந்து ஒரு வெப்சைட்டும் கூட நம்மளுக்கு இருக்குது. ஒரு இணையதளம், தமிழ் இணையதளமும் இருக்குது. aransei.com அப்படின்றதான் அந்த இணையதளம். ஆக நமக்கு யூடியூப் சேனலை மட்டும் நடத்துவதற்கு தேவையான பொருளாதாரம் அப்படின்றத தாண்டி இப்போ ஒரு இணையதளத்தையும் நடத்துவதற்கு ஒரு பொருளாதாரம் அப்படின்றது தேவைப்படுது. இதற்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்றது உங்களால் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே இந்த நிறுவனத்தை, சுதந்திரமான ஒரு ஊடகத்தை ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு இணையாக கட்டமைப்பதற்கு இந்த கோரிக்கையை நான் உங்களிடம் முன்வைக்கிறோம். அதாவது இந்த யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய அந்த Join Button-ஐ நீங்கள் ப்ரெஸ் பண்ணி யூடியூப் சேனலில் நீங்கள் மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட, அது ஒரு சின்ன தொகையாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, அது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை, ஊக்கத்தை எங்களுக்கு அளிக்கும். அந்த Join Button மூலமாக நீங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலமாக மாதம் மாதம் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த சிறு தொகை அப்படின்றது நாங்கள் யோசிக்கக்கூடிய உங்களுக்கான அந்த ஊடகத்தை கட்டமைப்பதற்கு உதவும். இந்த AranSei ஊடகம் எப்படி இருக்க போகுது, இதனுடைய தன்மை எப்படி இருக்க போகுது அப்படின்றதுனுடைய ஒரு சுருக்கமான தற்போதைய அடிப்படையான வடிவம் தான் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த யூடியூப் சேனலும் www.aransei.com அப்படின்ற அந்த இணையதளமும். இதை இதே வழியில் எடுத்து சென்று மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு இணையாக ஒரு நிறுவனமாக கட்டமைக்க வேண்டும் அப்படின்றதான் எங்களுடைய விருப்பம். அது உங்களுடைய அந்த பங்களிப்பு இல்லாமல் நடக்கிறது சாத்தியமே கிடையாது. அந்த வகையில்தான் மக்களை சார்ந்து இந்த ஊடகம் இயங்க வேண்டும் அப்படின்ற அடிப்படையில் உங்களுடைய அந்த ஆதரவிற்காக இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய வளர்ச்சியில் ஒவ்வொரு படியிலும் நீங்கள் இருக்க வேண்டும், எங்களை கை தூக்கி விட வேண்டும், எங்களோடு கைகோர்த்து நடக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அரண்செய்க்கு ஆதரவளியுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. இது AranSei.